இப்போ இதில் சொல்கிற போகிற கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரே பேட்டர்னாக எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? இங்கே வந்து ஒரு இப்போ ஒரு லக்னத்துக்கு நான் சொல்ல போகிறேன், அதே மாதிரி பன்னெண்டு லக்னத்துக்கும் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிக்க வேணாம். ஒரு லக்னத்துக்கு ஒரு ரூட்டில் போவேன், ரெண்டாவது லக்னத்துக்கு இன்னொரு ரூட்டில் போவேன், இன்னொரு ப விதமான சூட்சும பரிகாரமாக வரும். அதனால் ஃபர்ஸ்ட் லக்னத்துக்கு சொன்னதை வச்சு ஒரு பேட்டர்ன் நீங்கள் எதுவும் போட்டுக்க வேணாம். அதை பொறுமையாக அந்த வீடியோவை பாருங்கள். இது என்றைக்குமே லக்னம் அப்படிங்கிறது ஒரு உயிர் மாதிரி, ராசிங்கிறது உடல் மாதிரி அப்படின்னு அர்த்தம். அப்போது லக்னங்கிற உயிருக்கு இது நூறு சதவீதம் வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய சூட்சமங்கள், பணம் பெருகிறதுக்கான வழிகள், கடன் அடைவதற்கான வழிகளை இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டுமே, நம்ம மக்களுக்காக மட்டுமே, நம்ம வாழ வச்சுட்டு இருக்கிற நம்ம ஜோதிடத்துறையில் எல்லா ஜோதிடர்களுமே யாருமே பண நோக்கத்துக்காக இந்த துறைக்கே வரல, மக்கள் நோக்கத்துக்காக தான் இந்த துறையில் நான் இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே. அப்போ உங்களுக்காக, மக்களுக்காக நிறைய யோசிக்கிறோம், நிறைய வழிபாடுகள் யோசிக்கிறோம், நிறைய விஷயங்களை வந்து யோசிக்கிறோம். அது யோசிக்கிறது எல்லாமே உங்களுக்காகங்கிறப்ப உங்களுக்கு கொடுக்கறதான முறை அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயம் வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம். இது மாதிரி பெரியவங்க போட்டு வச்ச பாதை தான், நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் நம்ம எடுக்கிற முடியுமான்னு ட்ரை பண்ண போகிறோம். அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. அப்போ இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயத்த லக்னத்துக்காரங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சார் எனக்கு லக்னமே தெரியல, ராசி மட்டும்தான் தெரியுது. ஏன்னா தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட என்ன ராசி சார்னு கேட்டால், சார் நான் மிதுன ராசி, சார் நான் கடக ராசி, நான் வந்து ரிஷப ராசி அப்படின்னு நம்ம மக்கள் சொல்லுவாங்க. என்ன சார் லக்னம் அப்படின்னு கேட்டோம்னா, லக்னங்களா அது எப்படி சார் என்ன சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இயற்கையாகவே மக்கள் மத்தியில் பொறுத்த வரைக்கும் ராசிங்கிறது காலையில் தூங்கி எந்திரிச்சா எங்கள் அம்மா உட்பட ராசி பலன் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க, என்னோட ராசி மிதுன ராசி, அப்போ மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன கூப்பிடுவாங்க. நான் சொல்கிற விஷயம் ராசி பலன் வேலை செய்யுமா செய்யாதான்னு கேட்டிங்கன்னா அந்த கருத்துக்குள்ளே போக விரும்பல. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேலை செய்யும். பட் லக்னம் தான் உயிராக வந்து வேலை செய்யுங்கிற காரணத்தினால லக்னத்துக்கு கொடுக்குற பரிகாரமாக இதை எடுத்துக்குங்க, ராசிக்கும் பயன்படுத்திக்குங்க. ஓகே, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, பட் எனக்கு ராசி வந்துன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ராசி பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ராசிக்கும் லக்னக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முக்கியமாக லக்னத்துக்காரங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற சூட்சம பரிகாரங்களை பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஜென்ரலான விஷயம், எப்பவுமே காலப்புருஷ அடிப்படை இல்லாமல் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. காலப்புருஷன் என்ன சார்னா மேஷம். இதுதான் வந்து நம்மளுடைய மேஷ வீடு அப்படின்னு அர்த்தம். மேஷம் தான் வந்து நமக்கு லக்னம்னு அர்த்தம். நீங்கள் என்ன லக்னம் வேணாலும் இருக்கலாம்.
இதை அடிப்படையாக வச்சுதான் இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அது ஒரு சின்ன சூட்சமா சொல்றேன், கேட்டுக்கங்க. இது வந்து பழைய கதை மாதிரி தெரியும். நம்ம கண்டென்ட் போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் சொல்லிட்டு போயிடலாமேங்கிறதுக்காக. இப்போ மேஷ லக்னத்துக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது கடகம். கடகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் போய் எங்க உச்சமாகிறாருன்னு கேட்டீங்கன்னா ரிஷபத்துல போய் உச்சமாவார். அப்போ ரெண்டாம் இடம், நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், பணம், குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்ப மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல யாரு போய் உச்சமாகிறா? சந்திரன் போய் உச்சமாகிறார். இயற்கையாவே மேஷ லக்னத்துக்காரங்க ஆஹ் தாயை கும்பிடணும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன் மற்ற லக்னத்துக்காரங்கள தாயை கும்பிடக்கூடாதுன்னு கமெண்ட் நம்ம மக்கள் போடுவாங்க. சிம்பிளான விஷயம் தான். எந்த லக்னமா இருந்தாலும் பெற்ற தாயை வணங்குறவங்க, தாயை பாதுகாப்பா பாத்துக்கிறவங்களுக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க. முன்னாடி முற்காலத்துல யோசிச்சு பாருங்க, அம்மாவோட யாரெல்லாம் இணங்கி இருந்தாங்களோ, ஒரு கூட்டு குடும்பமா ஒரு அம்மாவோட இருந்திருப்பாங்க, அவங்க குழந்தை கிடைச்சிருக்கும், பேரன் பேத்தி அவங்க அம்மா வந்து எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. எந்த வீட்டுல ஒரு அம்மா சந்தோஷமா இருந்தாங்களோ அவங்க வீட்டுல செல்வ செழிப்புக்கு எந்த குறையும் வராது. எந்த வீட்டுல செல்வ செழிப்பா இருந்த வீட்டுல எல்லாம் போய் அம்மாவை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துலயோ இல்லை அம்மாவை கவனிக்காம விட்டுட்டாங்களோ அவங்கெல்லாம் பாருங்க ஃபினான்சியல் அடிபட்டிருப்பாங்க. இதுக்கு ஜாதகமே தேவையில்லை, அடிப்படை கர்மாவே. ஏன் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு நாலாம் இடம் சந்திரன். இந்த சந்திரன் போய் உச்சமாகிற வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அப்ப இந்த லக்னங்கிற நம்ம மனித இனம், அது ஆணு பெண்ணெல்லாம் பிரிச்சு வைக்கணும். மனித இனம் பெற்ற தாயை நல்லா நீ உச்சமா, உச்சம்னா என்ன? அவங்க ஒன்றும் பணத்தை கையில கொடுக்க சொல்லலை, நகையை கொண்டு போய் கொடுக்க சொல்லலை, சொத்தை எழுதி வைக்க சொல்லலை, ஜென்ரலா பார்த்துக்கிட்டா போதும். ஜென்ரலா ஒரு தாயை நீங்க நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம், பொருளாதாரம், குடும்பம் நல்லா இருக்கும். பணம் மட்டும் வந்தா பத்தாது இல்லை, குடும்பம் நிம்மதியா இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நாலாம் அதிபதி போய் உச்சமாகிற வீடு ரிஷபமா இருக்கிற காரணத்தினால ஜென்ரலாவே நீங்க எந்த லக்னமா வேணாலும் இருங்க, ஆனா தாய் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ அடிப்படைங்கிறது நிச்சயமா இயங்கும். எந்த வீட்டுல தாய் வந்து கஷ்டப்படுறாங்களோ, ஏன் அப்படின்னா சந்திரன் நீச்சமாகிற வீடு அப்படிங்கிறது விருச்சிகம். புரியுது இல்லைங்களா? அப்போ நாலாம் இடம் சொல்லக்கூடிய தாய் உச்சமா நீங்க வச்சு அலங்கரிச்சு அம்மாவை ஒரு மதிப்பு கொடுக்குறீங்க. அம்மா வந்து அதுவும் குறிப்பா மேஷ லக்னத்துக்காரங்க இயற்கை அம்மாவை பார்த்துக்கிட்டாங்கன்னா பணம் வரும். அம்மாவை அவமானப்படுத்திட்டீங்க, இல்லை அம்மாவை வந்து வெளியே இது பண்ணிட்டீங்க, இல்லை அம்மாவுக்கு உண்டான ஒரு மரியாதை நீங்க கொடுக்கல அப்படின்னா நீச்சம் வேலை செய்யும். நீச்சம்னா என்ன? அவமானம், சொத்தை இழக்கிறது, கடன் மூலியமா பிரச்சனை ஏற்பட்டு ஊரை விட்டு ஊரு வெளியே வர்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடக்கும். இப்ப புரியுது இல்லையா? தாய் ஸ்தானத்தை கவனிக்கிற எல்லாமே சமுதாயத்துல அந்தஸ்தோடு இருக்கிறாங்க. தாய் ஸ்தானத்தை பார்த்துக்க முடியாதவங்க, தாயோட அன்பு கிடைக்காதவங்க, தாய் பக்கத்துல இருக்க முடியாதவங்க பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் பொதுவான விதி. இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலும் நமக்கான விஷயம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். புரியுது இல்லைங்களா? ஜென்ரலாக தாயை பார்த்துக்கணும்னு ஒரு நல்ல அம்மாவோட விஷயத்தோட ஆரம்பிச்சு இப்போ நம்ம பன்னெண்டு லக்னத்துக்குள்ளேயும் போக போகிறோம் அப்படிங்கிறதுனால இப்போ சின்ன சின்னதாக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா போகும். ஓகேங்களா? ஓகே. கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு நமக்கு கடன், பணம், பொருளாதாரம் வர்றதுக்கான விஷயங்களை இப்போ நம்ம சொல்ல போகிறோம். கன்னி லக்னத்துக்காரங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணுங்கிற விஷயத்தை இப்போ நம்ம சொல்ல போகிறோம். ஓகே, இயற்கையாகவே உங்க லக்னம் கன்னியா இருக்கு இல்லை கன்னி ராசியா இருக்குன்னா ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லுவேன். இருக்குல்லே ஒரு பதட்டப்படாத ஒரு லைஃப், பதட்டமே இல்லாம அடுத்தவங்களுக்கு பதட்டத்தை தான் கொடுப்பாங்களே தவிர்த்து அவங்க பதட்டமே பட மாட்டாங்க. ரொம்ப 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 எப்படி சொல்றது, ஒரு ஜாலியா இருக்கணுங்க, லைஃபை என்ஜாய் பண்ணணுங்க. என்னங்க பணம், பணமெல்லாம் ஒரு வாழ்க்கையா? நம்ம பிறந்ததே வாழ்க்கையை என்ஜாய் பண்றது தாங்க. கடன் இல்லாம இருக்கணும், இடத்த வாங்கி போட்டோமா, ஒரு தோட்டத்துல வீட்டை கட்டினோமா, அழகா படுத்து என்ஜாய் பண்ணோமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த கன்னி லக்னத்துக்காரங்க இருக்கும். இப்போ கன்னி லக்னத்துக்காரங்க வந்து இயற்கையாகவே அடுத்தவங்களை சாப்பிட வச்சு அழகு பார்ப்பார்கள். அவங்க சாப்பிட்றத கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் லேடிஸ்க்கு, ஜென்ஸு சாப்பிடுவாங்க, அது குணம் மாறும். இப்போ இயற்கையாகவே கன்னி லக்னத்துக்காரங்க ஒரு பெண் உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கீங்க. ஏன்னா ஒரு அன்னபூர்ணியோட மறு உருவம் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த கன்னி லக்னத்துக்கு அந்த குணம் இயற்கையாகவே இறைவன் வந்து கொடுத்துருக்காரு. அப்போ கன்னி லக்னத்துக்கு என்ன சிக்கல்னா, காலபுருஷத்துக்கு ஆறாம் இடமே அவங்க லக்னமா போச்சு. இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சத்து இவங்க ரொம்ப கம்மியாக இருக்குது. அது குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனை, இது எல்லாமே இந்த கன்னி லக்னம் கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நீர் பிரச்சனைம்பாங்க, அதுக்கு ஹாஸ்பிட்டல்லாம் போவாங்க. பட் அவங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும்னா அதை நிவர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ மெடிக்கல் அஸ்ட்ராலஜினே ஒன்று இருக்கு. நோயை நம்ம எந்த விஷயம் எடுக்கணும், உதாரணத்துக்கு ஒருத்தர் இங்கிலீஷ் மெடிசன் பார்க்கணுமா, சித்தா பார்க்கணுமா, ஹோமியோ பார்க்கணுமா, பச்சிலை வைத்தியம் பார்க்கணுமாங்கிறத அவங்க ஜாதகத்துல கிரகங்களை வச்சே நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிற விஷயத்த பார்த்துக்கலாம். ஸோ இவங்க கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சத்து கம்மி. கடன் மேலே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். கடன் வாங்கிட்டாங்கன்னா தூங்கவே மாட்டாங்க. ஐயோ கடன் அவங்க எல்லாம் நினைச்சு பிளான் போட்டு தான் லோன் போட்டு தான் எல்லாமே கையெழுத்துல போட்டுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு கன்னி லக்னம் கார் வாங்கிட்டாங்க, கார் லோன் போட்டு ஒரு பத்து நாள் ஆகுது. ஐயோ எப்படி கட்ட போறேன்னு தெரியல, எப்படி கட்ட போறேன்னு மற்ற லக்னத்துக்காரங்களும் கடன் வாங்குவாங்க. ஆனால் கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு பயம் அதிகமாக இருக்கும். கட்டிடுவானா கட்டிடுவானா கட்டிடுவா கட்டிடுவானான்னு நினைச்சு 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 ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு மனோ பயம் தான் அதிகமாக இருக்குமே தவிர்த்து ஃபினான்ஷியலாக வந்துடும், ஃபினான்ஷியலாக வந்துருமாங்கிற ஒரு பயம் கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஆனால் அவங்க பயத்தை மட்டும் தூக்கி போட்டான்னு வச்சுங்களேன், சூப்பராக நல்லா இருக்கும். நிறைய உழைக்கிறது, நிறைய விஷயங்களை வந்து நிதானமாக உழைக்கிறதுல நிறைய வேலை செய்வாங்க. ஆளுனா அழகுராஜா. திடீர்னு பார்த்தீங்கன்னா சமையலுக்குள்ளே இறங்குவாங்க, திடீர்னு பார்த்தா ரியல் எஸ்டேட்டுக்குள்ளே போவாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கமிஷனில் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஒரு ஹோட்டல், எல்லா விஷயமும். அதாவது இந்த துறை தான் கிடையாது, எந்த துறைக்குள்ளே போனாலும் அவங்கள தன்னைத்தானே ஒரு பச்சோந்தின்னு வச்சுக்கலாம். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிப்பாங்க. கன்னி லக்னத்துக்கு இறைவன் கொடுத்த சூப்பரான வரம்னு வச்சுக்கலாம். அவங்கள நீங்கள் ஒரு வட்டத்துக்குள்ள அடக்கவே முடியாது. அவங்க நிறைய பொது சேவையும் பண்ணுவாங்க, எல்லா விஷயத்துக்கும் இறங்கி பண்ணுவாங்க, ட்ரஸ்ட்டு ஆரம்பிக்கிறது, இதெல்லாமே அவங்களோட அமைப்புலேருந்து இருக்கும். கன்னி லக்னத்துக்கு நிறைய விஷயம் சொல்லிகிட்டே போகலாம். கன்னி லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் துலாம், காலபுருஷத்துக்கு ஏழாம் இடம். திருமணத்துக்கு அப்புறம் தான் அக்கௌண்ட் ஓப்பன், புரியுது இல்லைங்களா? அதாவது பணம் வரவு ஸ்தானம் ஓப்பன் ஆகும். அப்போ கடக லக்னத்துக்காரங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பணம் வரும் வரும்னு சொன்னேன் இல்லையா? இவங்களுக்கு கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு திருமணம் ஆனாலே பணம் வரும், திருமணத்துக்கு அப்புறம் நல்ல வாழ்க்கை வரும். ரெண்டாம் இடமும் ஒன்பதாம் இடத்துக்கும் சுக்கிரனே அதிபதியா வர்ற காரணத்தினால அந்த கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம் ஒரு பொருளாதார உயர்வு வந்து நிச்சயமா கிடைக்குது. ரெண்டாம் அதிபதி ஏழுல உச்சமா இருக்கு இல்லையா? நல்ல ஒரு கண்ணுக்கு அழகான ஒரு மனைவியா லட்சணமா, அவங்க கருப்பா இருந்தா கூட ஒரு கலையா வருவாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான அமைப்பா இருப்பாங்க. அந்த ரெண்டு எலியும் முடியுமா டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான். கன்னி லக்னத்துக்காரங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் டெய்லி சண்டை கட்டிப்பாங்க, டெய்லி சமாதானம் இருப்பாங்க. காலையில சண்டை, சாயந்தரம் சமாதானங்கிறது பூரா கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு அப்பப்போ அடிச்சுக்கிறதும் சேர்ந்துக்கிறதும் அவங்களுக்கு ரொம்ப சகஜமா இருக்கு. லைக் அப்பப்போ பண்ணிக்கோங்க. அடுத்து கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் போய் குரு வீட்டுல போய் உச்சம். கன்னி லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி போய் எட்டுல போய் நீச்சமாகிறாரு. ஆறாம் அதிபதி ரெண்டுல போய் உச்சம். கடன் வாங்கினா தொழில் சூப்பரா ஓடும், நல்லா தெரிஞ்சுங்க. கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு கடன் மேல பயம் இருக்குன்னு சொன்னேன். ஆனா அவங்க கடன் வாங்கி தொழில போட்டாங்கன்னா நல்ல லாபத்தை நிச்சயமா கொடுக்கும். ஆனா ஆறாம் அதிபதி ரெண்டுல உச்சம் இல்லையா? கடன் இருக்கிற வரைக்கும் தொழில் நல்லா இருக்கும். கடன் அடைச்சதுக்கு அப்புறம் தொழில் லாஸ் ஆகும், தொழில வருமானம் குறையும். செக் பண்ணி பாருங்க, அனுபவம் உண்மை. கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு டியூ போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த டியூவோட ஒரு லிமிட்டட் இப்படி வச்சுக்கலாமே. கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு மாசம் ஒரு முப்பது ரூபா இருந்தே ஆகணுங்கிற கட்டாயம். மாசம் நாற்பது ரூபா வருமானம் வரும். இந்த முப்பது என்ன பண்றாங்க, வருமானம் வருதுன்னு குறைச்சு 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 ஒரு இருபதாயிரத்துக்கு கொண்டு வந்து விட்டுறாங்கன்னு வச்சுப்போம். நாற்பது ரூபா வந்துட்டு இருந்த வருமானம் முப்பது ரூபாய்க்கு வந்துடும். அப்போ கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு கடன் இருக்கும் போதெல்லாம் வருமானம் அதிகம் வந்துட்டு இருக்கும். கடனை குறைச்சு ஜீரோவுக்கு கொண்டு வந்துட்டு ரிட்டர்ன் பழையபடி கடன் ஆகிறது. கடனுக்காக இடத்த விற்று கடனை கட்டிட்டு நான் கொண்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்கள போய் தேடி பிடிச்சி பார்த்தீங்கன்னா பழையபடி நாலு லட்சம் கடனோட இருப்பாங்க. கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு கடன் தீராது. அதனால கடன் வச்சுக்கோங்க, நல்லதுதான். ஆனா கட்டிடுவீங்க, நம்பிக்கையோட பண்ணலாம். அவங்களுக்கு பணம் நல்லா ஒரு டெவலப் ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் அதிபதி ஏழில் உச்சம். மனைவி பேரில் மனைவி கையில் பணம் கொடுத்து வாங்கலாம். இல்லை எனக்கு கல்யாணம் ஆகலைங்க அப்படின்னா தாய், சகோதரி, பெண்கள் கையில் பணம் கொடுத்து வாங்க வாங்க அவங்களுக்கு பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ரெண்டாம் அதிபதி சுக்கிரனா வந்து ஏழில் உச்சம். லக்னாதிபதினு சொல்லக்கூடிய ரெண்டாம் லக்னத்துக்கு அதிபதி புதன், ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் நீச்சமாகிறது லக்னத்திலேயே அப்படிங்கிற காரணத்தினால பணத்தை இறுக்கி இறுக்கி வச்சுப்பாங்க. கொஞ்சம் கஞ்ச குணமும் அவங்ககிட்ட இருக்கும். இந்த கன்னி லக்னத்துக்காரங்க பணத்தை விடவே மாட்டாங்க, அப்படியே பிடிச்சி பிடிச்சி வச்சுப்பாங்க. ஆனால் நிறைய வாடகை வர்றது எல்லாமே இவங்ககிட்ட தான் வரும். ஆனால் பண விஷயத்துல ரொம்ப கஞ்சத்தனமாகவே இருப்பாங்க. நல்லா செலவு பண்ணணும், உணவுக்காக செலவு பண்ணுங்க, நிறைய பேர்த்துக்கு தானம் பண்ணுங்க, ஒரு அன்னதானம் பண்ணுங்க. கன்னி லக்னத்துக்காரங்க அன்னதானம் பண்ணாலே கடன் அடையும். ஏன்? காலபுருஷத்துக்கு ஆறாம் இடம் உணவு, அது இவங்க லக்னம். இவங்க லக்னத்துக்கு ஆறாம் இடம் கடன், அதை காலபுருஷத்துக்கு பதினொன்னாம் இடம். அவர் போய் மேஷத்துல எட்டுல போய் நீச்சமாகிறாரு, ரெண்டுல உணவு வீட்டுல. இவங்க லக்னத்துக்கு ரெண்டுல உச்சமாகிறாரு இல்லையா? உணவு தான் தானம், அன்னதானம். அப்போ ஒரு முதியோர் இல்லம், கன்னி லக்னத்துக்கு ஆறாம் இடம் சனி வீடா வருது இல்லைங்களா? ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கக்கூடிய இடமா இருக்கலாம், அல்லது முதியோர் இல்லமா இருக்கலாம். அங்க போய் இவங்க ஒரு அன்னதானம் ஒரு சனிக்கிழமை அன்னைக்கோ அல்லது ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கோ போய் இவங்க கன்னி லக்னத்துக்காரங்களோ கன்னிராசிக்காரங்களோ ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வர சொல்லி பாருங்க, அவ்வளோ மாற்றங்கள் வரும். இது அனுபவ ரீதியான உண்மையாகவும் இருக்கு. இதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. அன்னதானம் மிகச்சிறந்த இவங்களுக்கு ஒரு காப்பா கடனையும் அடைச்சிரும், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தையும் ரெடி பண்ணும். கன்னி லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி குரு வீட்டுல போய் உச்சம். பட்டு துணி எடுத்துக்கணும். ஓகே, ஒரு கர்ச்சீப் சைஸில் நல்ல பட்டு துணி, அது என்ன கலராக இருக்கணும் சொன்னால் எல்லோ கலராக இருக்கணும். பாதகாதிபதி தான் பரவாயில்ல, எல்லோ கலரில் நீங்கள் வந்து ஒரு பட்டு துணி எடுத்துக்கணும், அல்லது பிங்க் கலர், எல்லோ அல்லது பிங்க் கலர் எடுத்துக்கணும். அதில் பணத்தை முடிஞ்சுக்கணும். எத்தனை ரூபா முடிஞ்சு வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முழு நட்சத்திரம் சுவாதி வருது இல்லைங்களா, கரெக்டாக நானூறுரூவா அல்லது நாலாயிரம் ரூபா, நானூற்றி இருபதும் வச்சுக்கலாம், நாலாயிரத்தி இரநூறும் வச்சுக்கலாம். அந்த தொகை எடுத்து அந்த துணியில் வச்சு முடிச்சு போட்டு சாமி கும்பிட்டுட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை பண்ணி உங்கள் பணம் வைக்கிற அறையில் வச்சு பாருங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய மாற்றங்களை இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு இயற்கையாகவே இறைவன் வந்து கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம்னால அதை நீங்க பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு இன்னொரு விஷயம் பண்ணணும், விரயத்தை கட்டுப்படுத்தணும்னா பன்னெண்டாம் இடம் சந்திரன் வீடு. இந்த பணம் தண்ணி மாதிரி செலவாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க கன்னி லக்னத்துக்கு தான் பொருந்தும். ஏன்னா கன்னி கன்னி லக்னத்துக்கு பதினொன்னாம் அதிபதி லாபம், அது சந்திரன்.
அந்த சந்திரன் வந்து இவங்க லக்னத்துல முழு நட்சத்திரமும் அஸ்த நட்சத்திரத்துல போய் தான் இருக்காரு. ஆனா பதினொன்னாம் அதிபதி லக்னத்துல இருந்தாலும் விரையாதிபதி சூரியன் சம்பந்தப்படும் போது பணம் தண்ணி மாதிரி செலவாயிட்டே இருக்குங்கிற விஷயம் சம்மந்தப்படும். இதுக்கு என்ன சார் அவங்க பண்ணணும்? பணம் விரயங்கள் ஆகாம இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாலே இவங்க பணத்தை சேவிங்ஸ் பண்ற இடம், அந்த நான் சொன்ன பட்டு துணியில வச்சு கொடுக்கணுங்கிறத ஒரு கான்செப்டை எடுத்துக்கணும். இன்னொரு விஷயத்த வந்து அவங்க பண்ணணும். இவங்க மெயினாக என்ன பண்ணணும்னா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். அந்த ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு அஞ்சு ரூபா காயின் மட்டும் போட்டு சாமி முன்னாடி வச்சுக்க சொல்லுங்க. அது ஒரு பத்து நாளைக்கு இருந்தால் போதும். சந்திரனுக்காக பத்து நாளைக்கு மட்டும் இருக்கட்டும். பத்து நாள் கழிச்சு அந்த காயினையும் எடுத்து அந்த பணம் வைக்கிற அறையில வைக்க சொல்லுங்க. அந்த தண்ணீரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு செடிக்கு போய் ஊற்ற சொல்லுங்க. நிச்சயமா அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வந்து வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். கன்னி லக்னத்துக்கு விரயத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் இந்த பரிகாரங்களை வந்து நீங்க பண்ணலாம். இவங்க அதிர்ஷ்டம் தரும் தெய்வம் யாரு சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மாசாணியம்மன் அதிர்ஷ்டம் தரும் தெய்வமா இருக்கும். இந்த கன்னி லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் மகரம், அங்கதான் போய் செவ்வாய் உச்சம், அந்த இடத்துல தான் போய் குருவும் நீச்சம், செவ்வாய் குரு காம்பினேஷன் வரும். அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம், அதுக்குள்ள இருக்கிற தெய்வம் சனி வீடு, மகையான வீடுன்னு சொல்லுவோம். அப்போ மாசாணியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், நல்ல மாற்றங்களை வந்து கொடுக்கும். தெய்வ படமாகவும் வைக்கலாம். ஒரு சில பேர் அதை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அடுத்த மாற்று என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஹ் வாமன பெருமாள்னு சொல்லுவோம். திருவோண நட்சத்திரம் உள்ள இருக்கிற காரணத்தினால வாமன பெருமாள் படம் அவங்க பூஜை ரூம்ல வச்சாங்கனாலும் அவங்க நல்ல பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நல்ல மாற்றங்கள் வந்து கண்டிப்பா கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால மாசாணியம்மன் கோயிலுக்கு போகலாம். அடுத்து வந்து வாமன பெருமாள் வழிபாடு பண்ணும்போது கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை அது கொடுக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ கன்னி லக்னத்துக்கு அடுத்தபடியா நம்ம போகக்கூடிய லக்னம் ஆஹ் துலா லக்னத்துக்கு நம்ம போகணும். லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிருக்கீங்களா? லைக் டக்கு டக்குன்னு வரணும்.